வணக்கம். ஆர்மி டெக்னிக்கல் எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராகிறதுனா இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இருக்கிற கொஞ்ச நாட்கள்ல என்னென்ன தலைப்புகள்லாம் நம்ம படிச்சா வேலை கிடைக்கிற அளவுக்கு மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வருஷம் உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளவு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இதுல முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சிலபஸ் பிடிஎஃபா கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு நான் இந்த வீடியோவோட கடைசியில சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு தயாராகிறதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் ப்ரொசீஜர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபேஸ் ஒன்ல உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபேஸ் டூல document verification, physical test, adaptability டெஸ்ட்னு இருக்கும். ஃபேஸ் த்ரீல மெடிக்கல் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னா அது ரிட்டன் எக்ஸாம் தான். ரிட்டன் எக்ஸாமோட மார்க் தான் உங்களுடைய ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல கன்சிடர் பண்ணுவாங்க. உங்க வேலையை தீர்மானிக்கக்கூடியதுன்னா ரிட்டன் எக்ஸாம் தான். அதனால இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஃபேஸ் டூல பிசிக்கல் டெஸ்ட் அண்ட் அடாப்டபிலிட்டி டெஸ்ட்ல உங்களுக்கு மார்க் எதுவும் கிடையாது. ஆனா இதுல கண்டிப்பா நீங்க குவாலிஃபை ஆகி ஆகணும். ஆர்மி டெக்னிக்கல் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை மொத்தம் உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட் கேட்காங்க. இதுல மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க, பிசிக்ஸ்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில இருந்து பத்து கொஸ்டின், ரீசனிங்ல இருந்து அஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து அஞ்சு கொஸ்டின், டோட்டலா ஐம்பது கொஸ்டின் கேட்காங்க. இதுல ஒரு கொஸ்டின் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு மார்க் கொடுப்பாங்க. அப்போ டோட்டல் மார்க் எவ்வளவு? ஐம்பது இன்ட்டு நாலு இரநூறு மார்க் கிட்ட இதுல உங்களுக்கு வருது. டெக்னிக்கல் எக்ஸாமோட கொஸ்டின் ஃபார்மேட் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எம்சிக்யூ டைப்ல தான் கொஸ்டின் இருக்கும். சாய்ஸஸ் கொடுத்துட்டு அதுல கரெக்டான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணணும். Question paper English and Tamil ரெண்டு லாங்குவேஜ்லுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இது ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். நெகட்டிவ் மார்க்னு இதுல எதுவுமே கிடையாது. அதனால கொஸ்டின் தெரியுதோ இல்லையோ எல்லா கொஸ்டினுமே நீங்க அட்டன் பண்ணலாம். இப்ப இருந்து தான் இந்த எக்ஸாமுக்கு நான் படிக்க போறேன், இனிதான் ஆரம்பிக்க போறேன்னா என்னென்ன சப்ஜெக்ட்லாம் நீங்க வெயிட்டேஜ் கொடுக்கணும், ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய சப்ஜெக்ட்னா அது ரீசனிங் தான். இதுல அஞ்சு கொஸ்டின் தான் கேட்காங்க. ஆனா இதுக்கு ஏன் நான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு ஏன் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு நம்ம டாபிக் வைஸா நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல அடுத்து சொல்லுவேன். அப்போ இதுல என்ன காரணத்துக்காக இதுக்கு நம்ம அதிக ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதை நான் சொல்றேன். இப்போதைக்கு நீங்க ஜஸ்ட் என்ன ஆர்டர்ல நான் சொல்லியிருக்கேனோ அதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் ப்ரியாரிட்டி நீங்க பிசிக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு கொடுக்கணும். இதுல பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. அடுத்து மேத்தமெட்டிக்ஸ்க்கு நீங்க கொடுக்கணும். இதுலயும் பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் சேர்த்து உங்களுக்கு முப்பது கொஸ்டின் கிட்ட வந்துருது. நாலாவது ப்ரியாரிட்டி நீங்க கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு கொடுங்க. இதுல இருந்து பத்து கொஸ்டின் கேட்காங்க. அடுத்து ஜிகே சப்ஜெக்ட் கடைசி ப்ரியாரிட்டியா வச்சுக்கோங்க. இதுல இருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ரீசனிங் சப்ஜெக்ட்ல இருந்து உங்களை நான் ஆரம்பிக்க சொல்லியிருந்தேன். இதுல அஞ்சு கொஸ்டின். இந்த அஞ்சு கொஸ்டினுமே உங்களால அட்டன் பண்ண முடியும் இப்போ இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சாலும். ஏன்னா இதுல டாபிக்ஸை பாருங்க, ரொம்பவே ஈஸி. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது டாபிக்ஸ் தான். இந்த ஒன்பது டாபிக்ஸையும் நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரெண்டு நாள் போதும். இந்த ரெண்டு நாள் நீங்க படிச்சாலே அஞ்சு கொஸ்டினையும் ஃபுல்லா நீங்க கவர் பண்ணிடலாம்.
இந்த அஞ்சு கொஸ்டினும் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ மார்க் கிடைக்கும்? அஞ்சு இன்ட்டு நாலு இருபது மார்க் இதில் கிடைக்கும். ஸோ அப்போ இருபது மார்க் கிடைக்கு கையில் இருக்கு அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸோட நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய will power increase ஆகும். இதில் ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதனுடைய அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான will power உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த டாபிக்ஸ்லாம் ஈஸியாக உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதனால தான் இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அதிக வெயிட்டேஜ் கொடுங்க, ஒரு மார்க்கை கூட இதில் விட்டுறாதீங்க, ஒரு கொஸ்டினை கூட விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நான் இதில் சொல்கிறேன். இந்த ஒம்பது டாபிக்ஸ் தான், இந்த ஒம்பது டாபிக்ஸை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்க போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரீசனிங் சப்ஜெக்ட்ல இருந்து கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. எந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ் இந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ எல்லா டாபிக்ஸ்ல இருந்தும் கொஸ்டின் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப ஈஸியான ஒன்று தான். ரெண்டாவது ப்ரியாரிட்டியா உங்களை பிசிக்ஸ் சப்ஜெக்ட் நான் படிக்க சொல்லியிருந்தேன். இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் வரும். இதுல ஃபுல் மார்க் உங்களால எடுக்கலாம். பட் இப்போ இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பன்னெண்டு கொஸ்டின் மேல உங்களால அட்டன் பண்ண முடியும். இதுதான் அதனுடைய டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸை மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். இதுல உள்ள எல்லா டாபிக்ஸுமே நீங்க கவர் பண்ணணும். இதுல எப்படி படிக்கணும்னு கேட்டீங்கன்னா இதுல மூணு பிரிவா பிரிச்சு உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது பேசிக் கான்செப்டை மட்டும் வச்சு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபார்முலா. இதுல ஒவ்வொரு டாபிக்ஸ்லயும் இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பேசிக் கான்செப்ட் இருக்கும், அதுல ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலா இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கப்புறம் டெரிவேஷன் சம், ஒரு டாபிக்ல டெரிவேஷன் சம்ஸ் இருக்கும், அதுல இருந்தும் இதுல கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மூணு பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு டாபிக்குமே நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். இதுல சில பேர் நினைக்கலாம், சார் இந்த மாதிரி டெரிவேஷன்லாம் வர்றது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்னால இவ்வளவு மார்க் எடுக்க முடியுமா இப்ப இருந்து நான் படிக்க ஆரம்பிச்சாலும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியுமான்னு. இதுல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டோட்டலா உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் நான் சொல்லியிருந்தேன்னா இதுல பேசிக் கான்செப்ட்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அனலைஸ் பண்ணி தான் நான் சொல்றேன். ஸோ இந்த எக்ஸாம்லயே உங்களுக்கு இதுல ஒரு பத்து கொஸ்டின் கிட்ட ஜஸ்ட் நீங்க கான்செப்டை மட்டும் இதுல புரிஞ்சு வச்சு படிச்சிருந்தீங்கனாலே ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து மீதி உள்ள அஞ்சு கொஸ்டின்ல ஒரு மூணு கொஸ்டின் உங்களுக்கு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சா போதும், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, ஃபார்முலா மட்டும் பேஸ் பண்ணி தான் கேட்காங்க. மீதி உள்ள ஒரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் தான் உங்களுக்கு டெரிவேஷன் சம்ஸா கேட்காங்க. சரிங்களா? அதனால தான் நீங்க இந்த கொஸ்டின்லாம் நீங்க அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இப்போ இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காமிக்கேன். இதுல நம்ம ஒரு டாபிக் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒர்க் எனர்ஜி அண்ட் பவர், வேலை ஆற்றல் மற்றும் திறன், இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதுல கான்செப்ட், அதுக்கப்புறம் ஃபார்முலா வச்சு, அதுக்கப்புறம் டெரிவேஷன் வச்சு ஒரு டாபிக்ல இருந்தே இந்த மாதிரி மூணு விதமா கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்க போறது ஒரே வருஷத்துல கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் ஆர்மி டெக்னிக்கலோட. அதுல இந்த டாபிக்ல இருந்து மட்டும் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ நீங்க பாக்குறது law of conservation of energy, இது ரிலேட்டடா வந்த டாபிக். ஜஸ்ட் கான்செப்ட், இந்த லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜியோட கான்செப்ட் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு சரியான ஆன்சரை நீங்க டிக் பண்ணிடலாம். ஓகே, இது பேசிக் கான்செப்ட்ல இருந்து இந்த டாபிக்ல இருந்து கேட்ட கொஸ்டின். இப்போ நீங்க பாக்குறது அதே கொஸ்டின்ல இந்த டாபிக்ல இருந்து ஃபார்முலாவை மட்டும் வச்சு கேட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு நீங்க அங்க பாருங்க, டி டபிள்யூ அடுத்து பி, பவர்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பவரோட ஃபார்முலா, திறனோட ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சிருந்தா இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். Work done by time. Okay, அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? W by T. So இந்த மாதிரி ஜஸ்ட் ஃபார்முலா மட்டும் நீங்கள் படிச்சு வச்சிருந்தாலே அதுல இருந்தும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து இதே டாபிக்ல இருந்து மூணாவதா டெரிவேஷன் சம்ஸை உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஒரு இரநூறு கிராம் பொருள் அது இருபது மீட்டர் பெர் செகண்ட் வெலாசிட்டியில போகுது, அதனுடைய ஆற்றல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இயக்க ஆற்றல் தான் கேட்டிருக்காங்க. கைனடிக் எனர்ஜியோட ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்க ஆஃப் எம்இ ஸ்கொயர் வரும். ஸோ இதுக்கு என்ன அப்படின்னு நீங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா இதற்கான ஆன்சரை நீங்க நாற்பது ஜூல் அப்படின்னு கொண்டு வந்துடலாம். இந்த டெரிவேஷன் சம்ஸ் எல்லாமே நீங்க ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இதுக்கு ஆன்சர் எல்லாம் கொண்டு வந்துடலாம். ஜஸ்ட் இதுக்கு ஏன் என்ன ஃபார்முலான்னு தெரிஞ்சு அதை டெரிவேட் பண்ண தெரியணும், இவ்வளவுதான். பிசிக்ஸுக்கு அடுத்து நீங்க ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் மேத்தமெட்டிக்ஸ். ஏன்னா இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. இதுல உங்களால ஃபுல் மார்க் தான் எடுக்க முடியும் அப்படின்னாலும் நீங்க ஒரு ப்ராக்டிக்கலா நான் சொல்றேன், ஒரு பதிமூணு மார்க்கு மேல நீங்க டார்கெட் வச்சு படிங்க. ஸோ இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சாலும் உங்களால இந்த பதிமூணு மார்க் மேல எடுக்க முடியும். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்தவரை ரெண்டு பகுதியா நம்ம பிரிக்கலாம். ரெண்டு பகுதியா பிரிச்சு தான் இதுலயும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்காங்க. ஸோ ஒன்னு பாத்தீங்கன்னா நியூமரிக்கல் ஆப்டிடியூட், ஓகே, இன்னொன்னு பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் மேத்தமெட்டிக்ஸ். இந்த ரெண்டு பகுதியில தான் பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு கொஸ்டின் கேட்காங்க. ஸோ இப்போ நான் கொடுத்துருக்கேன் என்ன டாபிக்ஸ், இது எல்லாமே நியூமரிக்கல் ஆப்டிடியூட்ல உள்ள டாபிக்ஸ். இதுல நான் கொடுத்துருக்க இந்த நியூமரிக்கல் ஆப்டிடியூட் டாபிக்ஸ்ல உள்ள இந்த பன்னெண்டு டாபிக்ஸ் மட்டும் நீங்க படிச்சாலே உங்களால கிட்டத்தட்ட இதுல பதிமூணு கொஸ்டின் கிட்ட ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் உங்களை குறைஞ்சது பதிமூணு கொஸ்டினுக்கு மேல டார்கெட் வைக்க சொன்னேன். ஏன்னா இந்த டாபிக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டெக்னிக்கல் மேத்தமெட்டிக்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸி தான். இதுல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இது டைம் அண்ட் ஒர்க், வேலை மற்றும் நேரம் ரிலேட்டடா உள்ள ஒரு டாபிக். இப்போ நீங்க பாக்குற டாபிக்ஸ் இது டெக்னிக்கல் மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து கேட்கக்கூடிய டாபிக்ஸ். இதுல இருந்து மொத்தமாவே உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் தான் கேட்காங்க. இதுல கேட்காங்களா இந்த டாபிக்ஸ் எல்லாமே ரொம்ப பேசிக்கா தான் கேட்காங்க. ரொம்ப சால்வ் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் எடுக்கிற அளவுக்குலாம் கொஸ்டின் கேட்கல, பேசிக்கா தான் கேட்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்காங்கன்னு. பட் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க முடிஞ்சுது அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டினும் நீங்க எஃபோர்ட் போட்டு நீங்க படிச்சுக்கோங்க. ஏன்னா இதுல ஃபுல் மார்க் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மற்ற சப்ஜெக்ட்ல நீங்க அவ்வளோவா கஷ்டப்பட தேவை இருக்காது. அதனால தான் சொல்றேன், இதுல கொஞ்சம் நீங்க மார்க் கம்மியானா மற்ற சப்ஜெக்ட்லயும் நீங்க அதை காம்பன்சேட் பண்ண பாருங்க. இந்த டெக்னிக்கல் மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது இந்த டாபிக், இந்த கொஸ்டின் வந்து ப்ராபபிலிட்டி நிகழ்தகவுல இருந்து கேட்ட ஒரு கொஸ்டின். ஜஸ்ட் இதுல நீங்க ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சாலே போதும். அதாவது இதுல P E equal to zero point zero ஃபைவ்னு கொடுத்துட்டாங்களா, இ இல்லை என்பதோட ப்ராபபிலிட்டி கேட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒன் மைனஸ் பிஇ இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே இதுக்கு நீங்க ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இவ்வளவுதான், சிம்பிள். ரொம்பலாம் இதில் டெரிவேட் பண்றதுக்கு நீங்க தேவையில்லை. இதுல உள்ள எல்லா டாபிக்ல இருந்தும் இந்த மாதிரி பேசிக்கா ஜஸ்ட் ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சாலே அதுல இருந்து நீங்க ஆன்சர் கொண்டு வர மாதிரி தான் கொஸ்டின் கேட்காங்க. அடுத்து ஃபோர்த் ப்ரியாரிட்டியா கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு நீங்க கொடுங்க. இதுல பத்து கொஸ்டின் கேட்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலா உங்களால இதுல குறைஞ்சது எட்டு கொஸ்டின் மேல அட்டன் பண்ண முடியும். அதனால எட்டு கொஸ்டின் மேல அட்டன் பண்ணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வைங்க. இதுதான் டாபிக்ஸ். இதுல உள்ளதை எல்லாமே நீங்க படிச்சுக்கோங்க. ஜஸ்ட் பேசிக் கான்செப்டை மட்டும் படிச்சாலே போதும். இதுல உட்காந்து ரொம்ப டீப்பா உட்காந்து படிக்கணும்னு தேவையில்ல. ஏன்னா கொஸ்டின்ஸுமே ரொம்ப பேசிக்கான கான்செப்ட்ல இருந்தா இதுல கேட்காங்க. இதுல ரொம்ப கெமிக்கல் ஈக்குவேஷன், ரியாக்ஷன் அந்த மாதிரிலாம் ரொம்ப கேட்கறது இல்ல. பேசிக்கா மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க.
அப்போ தான் உங்களால் இருக்கிற டைமில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும். எல்லாத்தையும் உட்காந்து இதில் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவே ரொம்ப டைம் ஆயிரும். இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் ஆவர்த்தன அட்டவணையில் எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம் கொண்ட தனிமம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எஃப் ஃபார் ஃப்ளூரின். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையான கேள்வி தான். இந்த மாதிரி நம்ம அதனுடைய சிம்பிள்ஸ் என்ன, அதுக்கப்புறம் இப்போ எஸ்ஓ டூ அப்படின்னா சல்ஃபர் டை ஆக்சைடு, இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கெமிஸ்ட்ரியில் உள்ள அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே இதில் கேட்குற முக்கால்வாசி கொஸ்டினுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து கடைசி ப்ரியாரிட்டியா ஜிகே நான் படிக்க சொன்னேன். இதில் மொத்தம் உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின். இந்த அஞ்சு கொஸ்டினும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய சிலபஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுக்கு நம்ம ஒரு செலக்டிவாக படித்தா மட்டும் தான் முடியும். நீங்கள் இதில் ப்ராக்டிக்கலாக ஒரு நாலு கொஸ்டின் மேலே அட்டன் பண்ண முடியும். நீங்கள் just static G K and current அஃபேர்ஸுக்கு prepare பண்ணாலே இந்த நாலு கொஸ்டினுமே உங்களால் அட்டன் பண்ண முடியும். சப்ஜெக்ட் வைஸ் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உங்களால் ஃபுல் மார்க்கே இதில் எடுக்க முடியும். ஸோ இதில் நான் கொடுத்துருக்க டாபிக்ஸில் ஸ்டாட்டிக் ஜிகே நல்லா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுன்னா அதுக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரியே awards and prizes, Indian armed force, இதெல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகேல வரக்கூடியது தான். இதில் கரண்ட் அஃபேர்ஸும் ரொம்ப முக்கியம். அதுதான் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் ரீசெண்டாக நடந்த ஈவெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக உள்ள ஈவெண்ட்ஸ்ல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து டிஃபென்ஸ் ரிலேட்டடாக ஈவெண்ட்ஸ் நடக்கும், அது எல்லாமே இதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்ப்போம். இப்போ நீங்க பாக்கீங்களா, இந்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் ஏவுகணை நாயகன் கேட்டிருக்காங்களா, அதுக்கு சரியான ஆன்சர் அப்துல் கலாம். இது எந்த டாபிக் கீழே வரும்? இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிங்கிற ஸ்டாட்டிக் ஜிகேக்குள்ள வரக்கூடிய ஒரு டாபிக். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து கேட்ட ஒரு கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பங்களாதேஷ் விடுதலை போர் யாரு யாருக்கு இடையே நடந்தது? இது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே அந்த போர் நடந்தது. இது கரண்ட் அஃபேர்ஸ்ல வரக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். இது ஏன் கரண்ட் அஃபேர்ஸ்ல வருது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இந்த எக்ஸாமுக்கான அந்த டேட்டை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, கிட்டத்தட்ட கேப் ஒரு ஐம்பது வருஷம் இருக்கா. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஈவெண்ட், ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட், ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா உள்ள ஒரு ஈவெண்ட், இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வேர்ல்டு கப் வாங்கிச்சு, இது சம்பந்தமா ஏதாவது கேட்கலாம். இல்லாட்டி டிஃபென்ஸ் ரிலேட்டடா உள்ள ஒரு ஈவெண்ட்டை கேட்கலாம். இப்போ இந்த ஈவெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜூப்ளி ஐம்பது வருஷத்தை ஆயிட்டு, இந்த மாதிரி சில்வர் ஜூப்ளி இருபத்தஞ்சு வருஷம் ஆன ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்லேயே வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க கரண்ட் அஃபேர்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணோம். Static G K plus current affairs இதை மட்டும் நீங்க நல்லா படிச்சீங்கனாலே நாலு கொஸ்டின் மேல நீங்க ஆன்சர் பண்ண முடியும். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் டிஃபென்ஸ் கோர்ஸ்லேயே இந்த எல்லா டாபிக்ஸையும் டாபிக் வைஸாக கவர் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸாக கொடுத்துருப்போம். அடுத்து இந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் இதுலேயே நம்ம கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ்லேயே அவைலபிளா இருக்கும். இதுல உள்ளதை மட்டும் நீங்க படிச்சாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் இதுலேயே நீங்க கவர் பண்ணிடலாம். இந்த கோர்ஸோட டீட்டெயில் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்காக கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். கோர்ஸ் பத்தின ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க.
இப்போ கட் ஆஃப் எவ்வளோ வரும், சேஃப் ஸ்கோர் நம்ம எவ்வளோ எடுத்தால் சேஃப் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஒவ்வொரு ஏஆர்ஓக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த இமேஜில் நான் உங்களுக்கு வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் தமிழ்நாடு அளவில் எப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் சென்னை ஏஆர்ஓவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் ரிசல்ட் வந்ததில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதில் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் இவ்வளோதான் கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறத எப்போவுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ இது அதில் செலக்ட் ஆனவங்களோட லிஸ்ட் தான். அதில் எவ்வளோ பேர் செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ சென்னை ஏஆர்ஓ பொறுத்தவரை பன்னெண்டு பேரை லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் ஏஆர்ஓல இருந்து பதினஞ்சு வேகன்சி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி திருச்சி ஏஆர்ஓல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு ஏஆர்ஓலையும் எந்த அளவுக்கு வேகன்சி இருக்குன்னு. மொத்த தமிழ்நாட்டிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வேகன்சி தான். உங்களுக்கு இவ்வளோதான் வேகன்சியே இருக்கும். மொத்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது, அதிகபட்சம் ஐம்பது வேகன்சி இவ்வளோதான் இருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய வேகன்சி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சென்னை ஏஆர்ஓக்கு ஏஆர்ஓ கீழே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் நீங்கள் ஒரு பன்னெண்டு வேகன்சி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம இந்த பன்னெண்டு ஃபர்ஸ்ட் பன்னெண்டு மார்க்குள்ள வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. ஸோ இந்த மாதிரி தான் திருச்சி ஏஆர்ஓ அண்ட் கோயம்புத்தூர் ஏஆர்ஓ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இவ்வளோதான் வேகன்சி நம்மளுக்கு வரும். ஸோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மார்க் எடுக்க முடியுமோ அவ்வளோ மார்க் நீங்கள் ரிட்டன் எக்ஸாம்ல எடுக்கணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா சேஃபாக இருக்கிற அந்த கேட்குற ஐம்பது கொஸ்டின்ல ஒரு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் மேலே நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு பாருங்க. இதில் உங்களுக்கு டிப்ளமோ மற்றும் ஐடிஐ படித்தவங்களுக்கு போனஸ் மார்க் அப்படின்னு கொடுக்காங்க. ஸோ நான் இப்போ கொஸ்டின் சொல்றது நீங்கள் ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு எந்த ஒரு போனஸ் மார்க்கும் இல்லாமல் போறீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் மேலே நீங்கள் அட்டன் பண்ண பாருங்க. ஏன்னா இந்த வாட்டி நெகட்டிவ் மார்க்குன்னு கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு போட்டி வந்துடும். அதனால இந்த அளவுக்கு சேஃப் ஸ்கோரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின்னா உங்களுக்கு மார்க்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ வரும், நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு நாலு நூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தெட்டு மார்க் மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ண பாருங்க. ஓகே, இப்போ சிலபஸ் பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் டெக் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பின பிறகு இந்த சிலபஸ் பிடிஎஃபை உங்களுடைய வாட்ஸ்அப்லேயே பிடிஎஃபை அனுப்பி வச்சுருப்பாங்க. இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இது உங்கள் கையில் இருக்கும்போது என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆர்மி டெக்னிக்கல் எக்ஸாம் ரிலேட்டடாக வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் ரிலேட்டடாக வேறு எதுவும் வீடியோ போடணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய பேர் ஒரு வீடியோ ரிலேட்டடாக கமெண்ட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக அதை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஃபென்ஸ் எக்ஸாம் ரிலேட்டடாக நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.